பீஸ் கேட்காமே போட்டான் மாட்டேன்.
இருக்கானே.
இங்கே இது வெட்டானாண்ணா.
வெட்டணும்னா
கடை என்ன கடை வச்சுருக்கியானே?
என்ன கடைன்னு கேட்குறாங்க அவரு.
அக்கா,
ஆ.
இது ரவுண்டா வேணும்.
ஏ ரவுண்ட் பீஸாக வச்சா நான் அடுத்து இதை பாருங்க. இந்த முறையில் அண்ணா
கடல் மீன் ரேட்டு ஓவரில். கடல் மீன் ரேட்டு அங்கே ஓவர். இன்னைக்கு வந்து சரா வந்துச்சு, சரா வந்துச்சு, சீலா வந்துச்சு, மயில் மயில் ஒரு சடா வந்து எழுபது கிலோ.
இது எந்த மீனானா? ஐல மீனானது?
அது அயலண்ணா.
ஐல நடுட்டு.
அயல இரநூத்தம்பதுண்ணா அண்ணா இருக்கு.
அண்ணே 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 நடுங்க வெளிச்சம் நம்ம கை என்ன தலைவரா? நைட்டு எங்கே போகலாம்ல? அன்றைக்கி தான் வெளிச்சம் இன்னைக்கு இல்லை. அன்றைக்கி தான் வெளிச்சம் இல்லை அன்றைக்கி. இப்போ கையை வெட்டிட்டோம்னா நாளைக்கு அங்கே வேலைக்கு போக முடியாது. ஆமாம்.
ம். ம்.
ம்.
வண்டி டிக் லைட்.
இந்தாங்க. ம், சரி, கைட்டு கொடுங்க.
ஊழி ரவுண்டா போட சொல்லிருங்க.
கொஞ்சம் ஜூம். அப்பதான் பார்க்க வரும்.
ம்.
ஆ, வேறு லெவல்.
இந்தாங்கண்ணா.
பைப்பிடு பைப்பிடு.
ஆ சேர்த்து ஒரே கவரில் போட்டு
ம், நமக்கு அவ்வளோதானா? இன்னும் ஒரு கிலோ இந்த அண்ணன் இருக்க.
ஆ.
ம்.
கிஃப்ட் வாங்க வந்தவளான்னு கேட்குறாங்க.
ஒரு ஒன்று போடவா?
ஆறு ஆறு கிலோ
கோழியா முருகல் இருக்கு, ஆனா ரொம்ப பெரிய சைஸ் பார்த்துக்கா.
உடனே போட்டுருமா இல்லை ஒளி
அவருங்கடா
அது இருக்கட்டும்,
அண்ணா
அவருங்க
ரொம்ப பெரிய பார்த்துக்கா.
சரி
ஜியோ
அண்ணா நிற்காங்கண்ணா.
ஒரு பேர் ஜியோ.
இது முக்கால் கிலோ
சிம் இல்லை, ஜியோ சிம் இல்லை, பேர்
கிலோ அறநூறு, கிலோ அறநூறு.
கலையிறதுக்கு சூடாக இருக்கும். இது கோட்டில் கலையர். ஆ இவங்க தான் வந்தாங்க. நம்மளோட கொடுத்துருக்கலாம். நீ சொல்லி நானே கொண்டு வந்துருப்பேன்.
இல்லை கருப்பு கருப்பு எவ்வளோ?
முள்ளு மாதிரி
சரி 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 சரி.
அண்ணா அடுத்ததுண்ணா.
ஆ
அது கத்தியில் எடுத்து கத்தியில் எடுத்து.
ஆ
அப்படியா? சரி, இது ரெண்டு அவங்களுக்கு என்னண்ணா?
எவ்வளோ ஆச்சுமா?
ஆ சரி சரி சரி.
எவ்வளோ ஆச்சுன்னு சரி, நான் கேட்கேன்.
அதாவது நீ அதாவது நீ வந்து என் மூஞ்சி நீ பாரு.
வேற சைஸ்
என் மூஞ்சனா என் என் மூஞ்சி மட்டும் நீ பாரு. சரி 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 சரி.
வேற இருக்கா இல்லையா?
ஆ சரி.
இல்லை அவ்வளோதானே இது?
ஆ
அவ்வளோ போட்டுருமா அப்போ உங்களுக்கு?
ம்
இது என்ன ரேட்டு? ஒரு கிலோக்கு எத்தனை மீன் வரும்?
ஒரு பத்து பத்து கிட்டே வரும்.
நிறைய வந்துட்டு நீ போனதுக்கப்புறம் மீன் நிறைய வந்துட்டுனே.
ஒன்று நூறு இருக்குண்ணா. சின்னது சின்ன போடாதா?
போடு பாரு.
ஆ சரி வா, சரி வா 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 வா. ஆ
எல்லாம் ஒரு கிலோ
வந்து தீமா.
ஒன்று இரநூறு இருக்கு
ஆ இந்த இப்போ நமக்கு அதான் பிடிக்கும்.
நண்பா. அதான் ஒரு கவர் போட்டுறேன், இது வெட்டேன்டா.
இல்லை பல பல. ஆ சரி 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 சரிண்ணா சரிண்ணா சரி
இது எழுநூறுவா இருக்குண்ணா. அது.
சரி வா வா.
முக்கால் கிலோ.